கோவாவுக்கு வந்து எல்லாருக்கும் வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. சரி வாங்க, பனிமலர் பாட்டிக்கு ஏதாவது சேலை கிடைக்கான்னு பார்ப்போம்.
வாங்க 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 போவோம். நைஸாக அந்த நம்ம கிளவியே கூட்டு போகணும், கடற்கரையில் கொண்டு விடணும். ஆமாம், வீட்டுக்கு கூட்டே போயிடக்கூடாது.
பனிமலர் பாட்டி, அங்கே தொங்குதே சோப்பு கலர் ட்ரெஸ், அது உங்களுக்கு எடுத்துருவோமா?
ஆ சரி டி.
<laughs> பனிமலர் பாட்டிக்கு அந்த சோப்பு கலர் ட்ரெஸ் போட்டால் எப்படி இருக்கும்? அது வேணுங்கு.
லூசு மாதிரி பேசாத நெட்டவள்ளி. அவங்க வயசானவங்களை இப்படியே கிண்டல் அடிப்ப. அந்த துணியெல்லாம் யாரு போடுவா? இப்படி தொங்க விட்டுருக்கான் பாரு, லூசு மாதிரி.
பங்கோஸ், உனக்கு என்ன தெரியும்? கோவாலெல்லாம் அப்படித்தான் துணி போடுவாங்க. சுத்த விவரம் கட்டவளா இருக்க.
யாத்தாடி சை, வாங்க சேலை கடைக்கு போயிருவோம். பிறகு பாட்டி தலையில இந்த ட்ரெஸ்ஸை கட்டி விட்டாலும் விட்டுருவாவோப்பா. ஆண்டி, முதல்ல இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துல ஏதாவது ஒரு பாட்டியை காவலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வருவோம். நம்ம வந்து பனிமலர் பாட்டிக்கு தானே சாரி வாங்க போறோம். அப்ப ஜோதி பாட்டி அங்க வச்சிடலாம். இது நல்ல ரோசனையா இருக்கே. சரி அப்ப வாங்க, இந்த ஜாமான் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு பனிமலர் பாட்டியை நம்ம கையில வச்சுக்கிடுவோம், ஜோதி பாட்டியில உட்கார வச்சிருவோம்.
இதான் சரியான நேரம். நம்மளும் இந்த ஜோதி கிழவி கூட உட்காந்து கிழவி எங்கேயாவது கடலில் கொண்டு கரைச்சிட்டு வந்துடணும்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க. அடுத்து பனிமலர் பாட்டிக்கு சேலை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகணும். ஜாக்லின் அக்கா வீட்டில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு போகணும்ல. வாங்க போவோம்.
இந்த ஊருக்கு வந்து ஒரு மாட்டை கூட நான் இன்னும் பார்க்கல. ஆனால் எதுக்கு கூட்டு வந்திருக்காளுவோ? மாடையே காணோம். மாடு வரும் மாடு வரும் கழுவ வந்து இவ்வளவு முட்டை தான் செய்யணும்.
இது என்ன அது பாட்டுக்கு அங்கிட்டு போகுது? உள்ளது சோப்பு ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிட்டோ?
ஏ பாட்டி, பாட்டி, கடவுளே, சோ யாராவது போய் தொட்டு கூட்டு வாங்கம்மா.
பாட்டி வாங்க, நம்ம அங்க போகணும்.
மாடு எங்கிட்டி நிக்கி, மாடு இருக்கு மாடு இருக்குன்னு பொய் சொல்லி எங்கிட்டி கூட்டு வந்திருக்கியோ நீ? கிட்னி இதயம் மூளையெல்லாம் எடுக்க போறீங்களோ? என்னுடைய ரெண்டு கண்ணு மூக்கு காது எல்லாத்தையும் எடுக்க போறோம், நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆமா எடுத்துட்டாலும் பாட்டி தேவையில்லாம என்ன பேச வைக்காதீங்க, வாங்க போலாம்.
இதெல்லாம் எதுக்கு? வேண்டாத லக்கேஜ் மாதிரி வந்து உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நிம்மதியா ஒரு பிக்னிக் மாதிரி சுத்தி பார்த்தோம் வச்சோம். ஆஹா, இது கூட கடந்து ஒரே போராட்டம். அங்க அந்த மனுஷன் கூட பேசிக்கிட்டு என்னைய நிம்மதி இல்லாம ஆக்கும். இங்க வந்து இப்படி பண்ணுது. ஏ அப்பப்பா.
ஹலோ அத்தை பாட்டி, என் பனிக்குட்டியை ஒரேடியா பேசாதீங்க. நான் எவ்வளோ நாளும் பேசுவேன், வேற யாரும் பேசக்கூடாது. ஓகே?
பனிக்குட்டியா? பனிக்குட்டி பன்னிக்குட்டி போல இருக்கு.
ஏய் ஐ ஹேட் you.
பாட்டி, உங்களுக்கு தான் இந்த பண்டம் வாங்கி கொடுத்துட்டோம்ல பாட்டி. நீங்க இந்த ஓரமா உட்காந்து இந்த கடலையை தின்னுட்டு இந்த ஜாமானெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருங்க. பனிமலர் பாட்டிக்கு ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வரோம். எல்லாத்துக்கும் ஏதாவது எடுத்துட்டு அவங்களுக்கு எடுக்கலன்னா பாவம்ல.
நேரத்தோட வந்துருங்கட்டி, எனக்கு கொஞ்சம் இருட்டுனா பயமா இருக்கும்.
எப்பா ஜோதி பாட்டி ஊரே வித்துருன்னு நினச்சோம். ஜோதி பாட்டிக்கு இருட்டுனா பயமாமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்துருவோம். நீங்கள் ஓரமாக உட்காந்து மிச்சர் சாப்பிடுங்க.
சரி சரி இருக்கேன், போங்க. சாமானை பத்திரமா பார்த்துக்கிடுவேன். எத்த பாட்டு படிச்சுட்டே இருங்கண்ணே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஏ ஐயனே. ஆ படிச்சுட்டு இருங்க. ஏ கீதா வந்தேன்னு வச்சுக்கோய, முதுகுலையே நாலு குத்து குத்து குத்துன்னு விட்டுருவேன். சரித்த சரித்த சரித்த, கோபப்படாதுங்க, போவோம் போவோம்.
சரி வாங்க, நம்ம போய் பனிமலர் பாட்டிக்கு சேலை எடுப்போம்.
கீதாக்கா வரலையா? இளிச்சக்கா வரலையா?
நான் வரல, நான் எங்கள் அத்தை கூட துணைக்கு இருக்க போறேன். அத்தையை கண்டாலே பிடிக்காது, துணைக்கு இருக்க போறேங்க. ஏன் இந்த கிளவியை கொண்டு கடலை போட்டு கொள்ள போறியோ? இங்க இரு, தேவலாமட்ட பேசாத, ஓடிடு. Something something wrong wrong.
எத்த நானும் உங்களுக்கு துணைக்கு வந்துட்டேன் தெரியுமா? வெயிலில் உட்காந்துட்டு இருப்பியல பாவம், நானும் உட்காந்துருக்கேன். சரி சரி, கிளவி கையில் இருக்கிற கடலை தங்கதுக்கு தான் இவன் வந்திருக்கா. என்னன்னு போறாளுவோ. எத்த வாரீங்களா? அப்படியே பொடி நடையா வாக்கிங் போயிட்டு வருவோம். ஊரை சுற்றி பார்ப்போமே. சுற்றி பார்க்க கூட்டு போய் ஏதாட்ட ஒரு தெருவில் விட்டுட்டு வந்துடணும், தொலைஞ்சு போயிடும். ஓஹோ, என்ன சுத்தி பார்க்க கூட்டிட்டு போயிட்டு இந்த பொருளெல்லாம் நீ ஆட்டைய போட பாக்கியோ? பிச்சு போடுவேன் பிச்சை. எதையாவது ஒன்று உளறிக்கிட்டு, ஆனால் நம்ம சொல் பேச்சை மட்டும் கேட்காது பசை. சரித்த சரித்த, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம்.
எப்ப அந்த பாட்டிக்கு சேலை கடையே இருக்க மாட்டேக்க. கோவல யாரும் அவ்வளவா சேலை கட்ட மாட்டாவ போல தெரியுதே.
ஏக்கா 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 ஏக்கா, அங்கே பாருங்க, சேலையாக கட்டி தொங்க விட்ருக்காங்க ஏக்கா.
சரி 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 சரி, come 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 come.
ஏன் நெட்டவள்ளி, இப்போ இங்கிலீஷில் போய் சேலை எவ்வளோன்னு காலு போ.
Excuse me brother, how much சேலை?
Come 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 come, saree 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 saree, ten rupees ten rupees ten rupees.
Oh nice, ten rupees. You mean பத்து ரூபாய்?
Saree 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 saree, ten rupees ten rupees ten rupees.
எக்க பத்து ரூபா சேலையாங்க, டென் ருபீஸ்னா பத்து ரூபா.
என்னட்டி சொல்லுத, பத்து ரூபாய்க்கு சேலை கொடுப்பாவளா? பரவாயில்லையே, நம்ம ஒரு பத்து சேலை வாங்கிட்டு போலாம் போலயே.
ஏட்டி, அந்த சேலெல்லாம் வாங்கக்கூடாது, அது ஓட்டையா இருக்கும், நிறைய ஓட்டை விழுந்திருக்கும், வாங்கக்கூடாது. பத்து ரூபாய்க்கு பத்து ஓட்டை போட்டு தருவான் போலுக்கு. அப்போ மற்றவங்க கெட்டி கழிச்ச சேலையை துவைச்சி பத்து ஓட்டையோட தொங்க விட்ருக்கான் அந்த ஓட்டை பையன்.
Brother, this is sarees ஓட்டை saree.
Yes yes, come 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 come, ten rupees sarees ten rupees sarees.
எக்கா ஆமாங்கக்கா, எஸ் ஓட்டை சாரி வாங்க பத்து ரூபாய்க்கு வாங்குங்க அப்படிங்க.
சாய், ஓட்ட விழுந்த சேலையை கட்டிட்டு ரோட்டாலைய முடியுமா? ஆனாலும் பரவாயில்ல, நேர்மையா வியாபாரம் பண்ணதா. சரி வாங்க போவோம்.
ஏக்க நம்ம படிமலர் பாட்டி தானக்கா, கோபாவுக்கு வந்ததுன்னு ஒரு ஞாபகத்துக்கு தானே ஒரு பத்து ஓட்டை சேலையை வாங்கி கொடுத்தா எனக்கா, அது பாட்டு கட்டிட்டு அலையும். எப்படினாலும் பால் கறக்கணும், அங்கங்கே வேலை செய்யும், ஓட்டை விழ தானே செய்யும்.
மெண்டல் மாதிரி பேசாத கீதா. நம்ம கெட்டி கிழிக்கிறது வேற, முதல்ல ஓட்ட போட்டு வாங்கி கொடுப்பாவோ? என்ன பேச்சு பேசுற?
இல்லைக்கா, ஒரு சேலை பத்து ரூபானா பத்து சேலை நூறுரூவால முடிச்சிடலாம்லக்கா, அதாங்க சொன்னேன். பத்து வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கும், நூறுரூவாயில முடிஞ்சிடும்.
இவ ஆயிரம் ரூபாய்க்கு மேக்கப் பாக்ஸ், அவ ஆயிரம் ரூபாய்க்கு பொம்மை, எல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த பாட்டிக்கு ஓட்ட சேலையை வாங்கி கொடுக்க சொல்லுது. ஐயோ பாவம், பேசாம இரி, நான் பாத்துக்கிறேன்.
Come madam come madam come madam, saree saree saree, ten rupees saree.
சும்மா இரி தம்பி, ஓட்ட சாரிலாம் எங்களுக்கு வேண்டாம். கம் கம்னு கூப்பிட்டுட்டு கிடக்க போ, எங்கேயாவது கொண்டு போய் வித்துட்டு வா.
சரிக்கா சரிக்கா, டென்ஷன் ஆகாதீங்க. வாங்க அடுத்து ஏதாவது ஒரு கடையில் போய் பாட்டிக்கு சேலை பார்ப்போம்.
பனிமலர் பாட்டி, இதுல சேலையா தொங்குது பாருங்க, ஏதோ சேலை எடுங்க.
இந்த ஊர்ல கடைக்குள்ளதான் மாடை விட்டுருப்பாவளோ? சரிட்டி, மாடை வரிசையா விடு, நல்ல மாடா ரெண்டு மாடை நான் சொல்லுதேன்.
மாடை கடைக்குள்ள விடுவாவுளா? சேலை கடைக்குள்ள? அட கடவுளே. சரி நானே ஒரு சேலை எடுத்து தாரேன்.
படிக்குட்டி, உன் அட்டகாசம் அதிகமா இருக்கு, என்ன நடக்கடே தெரியாம கடந்துக்கிட்டு உளறிக்கிட்டு தெரியுதானே. ஆ கோவா வந்திருக்கோம், கோவா சுத்தி பார்க்க. மாடு மாடு மாடு, எப்ப பார்த்தாலும் மாட்டு ஞாபகம். மனுஷனையும் கொஞ்சம் நினைச்சு பாரு பாட்டி.
இல்லட்டி இனி ஒரு வாரத்துக்கு பால் கோவாலாம் செய்ய முடியாது, கையெல்லாம் உழையுது.
கை உழையுது கால் உழையுதுன்னு எங்க மண்டை மூளைலாம் உழைஞ்சு போயிட்டு தெரியுமா?
பாட்டி பாட்டி பனி பாட்டி.
பனி பாட்டி இல்லை, பனிக்குட்டி.
ஆ, இதுல ஒரு ப்ளூ கலர் சேலை இருக்கு, பாட்டிக்கு நல்லா இருக்கு, அதை எடுத்துருவோம் டி. எஜுஜிமி, யாரும் இருக்கீங்களா? இந்த ப்ளூ சேலை எடுத்து கொடுங்கம்மா.
பரவாயில்லையே, பங்கச்சக்கா கோவம் வந்து இங்கிலீஷ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாவுல. போற பக்கம் பார்த்தா நம்ம டியூஷனுக்கே வேட்டு வச்சிருவோம் போல தெரியுது.
இந்த ப்ளூ சேலை எடுத்துருவோன்னே, எடுத்துட்டு கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு. சே சே, என்ன அழகு, எத்தனை அழகு. கடலை பாருங்கட்டி, என்ன அழகா இருக்கு. ஒரு பக்கம் ப்ளூ கலரு, ஒரு பக்கம் வெள்ளை கலரு, ஒரு பக்கம் பச்சை கலரு. ஆமா, ஒரு பக்கம் மஞ்சள் கலரு, ஒரு பக்கம் சிவப்பு கலரு. போட்டி லூசு, கடலுன்னா அப்படிதான் இருக்கும், ப்ளூ கலரு வெள்ளை கலரு. அத்தை பாட்டி, உங்களுக்கு கடல்ல போட்டுருவோமா? உங்க சேலை கலரு, உங்க பிளவுஸ் கலர் எல்லாமே கடல் போல இருக்கு. போங்க கடல் மாதா. ஏங்கிட்டே என்கிட்டயே வந்து வம்பளிக்கும். நான் என்ன டீ செஞ்சேன்? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். முடி வளராத என் மண்டை உண்டுன்னு இருக்கேன். எண்ணெயை போட்டுக்கிட்டு பாடா படுத்தது அளவோ. அத்தை பாட்டிமா, don't worry. நம்ம இன்னைக்கு வாங்கணும் பார்த்தீங்களா ஒரு ஹேர் ஆயில், அதை நல்ல மண்டை பூரா தேய் தேய்ன்னு தேய்ச்சி மண்டையில ஓட்டை போட்டுனாலும் அதை இறக்கிரும். எப்படியாட்டு முடி வளர்த்தே காட்டணும். நல்ல கோவத்துல அடிச்சு விளாசி விடுவோம் பத்துக்க. மண்டை ஆனதுக்கு நீங்க தானே காரணம். நடிக்காலோ நடிப்பு. வாங்கடி, அந்த லூசு கிழவி பொருள் எல்லாம் வச்சிருக்கால, கடலோட கரைச்சிட்டான்னு தெரியல, வாங்க போவோம்.
ஆமா, எல்லாரும் கிளவி, நீங்க மட்டும் குமரி. நீங்களும் கிளவி தானே அத்தை பாட்டி, அப்புறம் என்ன பேச்சு?
எம்மா, இவளுக்கு கிட்ட எல்லாம் பேசவே முடியாதும்மா. சீக்கிரமா போய் இந்த கிழவிக்கு ஒரு வழி பண்ணணுமா, என்ன செய்ய? ச ஐ, பிச்சைக்காரங்களா இருக்காங்க. இந்த கிழவி இங்கே விட்டு கொஞ்சம் பிச்சை எடுத்தாலும் ஒரு ஐநூறுரூவா கிடைச்சாலும் ஷாப்பிங் பண்ணிடலாமே. எப்படியாட்டும் அந்த கிழவியை கூட்டம் வந்து இந்த பிச்சைக்கார கூட்டத்தில் உட்கார விட்டுறணும். ஒரு அஞ்சே நிமிஷம் நல்ல கோபாக்காரங்க நிறைய காசு போடுவாங்க, ஷாப்பிங் பண்ணிடலாம். லல்லலலலா லல்லா பிக்கிற பிக்கிற ஷாப்பிங், லல்லலலலா லல்லா பிக்கிற பிக்கிற ஷாப்பிங். எத்த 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 அங்கே உங்க ஒரு ஆள் வந்து கூப்பிட்டா இருத்த, சோதி இருக்காங்களோ அப்படின்னு உங்களை கரெக்டாக கேட்காங்க. பஞ்சு மிட்டாய் முடி, கழுத்தில் வெள்ளை பாசி, சோப்பு கலர் நாத்த முடிச்ச சட்டைன்னு.
என்னைய வாட்டி அடையாளம் சொல்லி கேட்டது. ஆளு எப்படி இருந்துச்சுட்டு?
ஆள் எப்படி இருந்தது? உன்னைய மாதிரி எரிச்சல் பிடிச்ச மூஞ்சாதான் இருந்தது. என்னத்தையாவது சொல்லவும். நல்ல உயரமான ஆளுத்த, நல்லா கருப்பாக இருந்தார், பெரிய மீசை, வேஷ்டி சட்டை போட்டிருந்தாரு, கையில் ரெண்டு மோதிரம் த.
ஏ கடவுளே, அது வேற யாரும் இல்ல, எங்க பெரியம்மா மவன் வீரபாண்டி.
வீரபாண்டியோ நாரபாண்டியோ தெரிலத்த, வாங்க சீக்கிரம் போவோம்.
எம்மாடி, எத்தனை வருஷம் ஆச்சு எங்க அண்ணனை பார்த்து.
சீக்கிரம் வாங்க கிளவி. அங்கே இருக்கிறவன் பிச்சைக்கார பூரா உன் அண்ணன் தான். ஓடிய ஓடிய ஓடிய. எனக்கு எப்படியாவது கிளவியை கொண்டு பிச்சைக்கார கூட்டத்தில் விட்டு ஒரு வழி பண்ணி அப்புறம் எங்கேயாவது தொலைச்சிடணும்ப்பா. கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும். ஐயோ, இது பிச்சை எடுக்கிறத பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். <laughs>